அம்மா கதை சொல்லுமா.
கதை சொல்லட்டுமா? கதை சொன்னால் சீக்கிரம் சாப்பிடுவியா?
ஆ. ம்.
ஏன்னா கதை சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடணும், ஓகேவா?
ஆ.
ஒரு ராஜா இருந்தாராம்மா. ஒரு ராஜா என்ன பண்ணாராம், அடர்ந்த காட்டுக்குள்ளே வேட்டையாட போகணுன்னு ஆசைப்பட்டாராம்.
ம். ம்.
தன்னோட மந்திரிகள் எல்லாத்தையும் கூட்டிட்டு காட்டுக்குள்ளே வேட்டையாட போனாராம்மா.
ம்.
வேட்டையாட போகிற இடத்துல ஒரு முனிவர் வந்து தியானம் பண்ணிட்டு இருந்தாராம்மா.
ம்.
கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன பண்ணிட்டாராம், இவர் அவரோட தவத்தை போய் என்ன பண்ணிட்டாராம், கலைச்சி விட்டாராம்.
ம்.
என்ன நடுக்காட்டுக்குள்ள வந்து உட்காந்துட்டு இருக்கிறீங்க, எந்திரிங்க, போங்க, வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டாராம்.
ம்.
அதனால வந்து அவரோட தவம் வந்து கலைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அவர் வந்து சாபம் விட்டாராம்.
ம்.
நீங்கள் வந்து கண்டிப்பாக பன்னியாக தான் போவ அப்படின்னு சொல்லி அந்த முனிவர் வந்து சாபம் விட்டாராம். ஆக்சுவலி இந்த மாதிரி தவம் செஞ்சுட்டு இருப்பாங்க, தவத்தெல்லாம் கலைக்கக்கூடாது அப்படின்னு அந்த ராஜாவுக்கு வந்து தெரியாமல் போயிடுச்சு. சாப்பிட்ணும் ராஜாவுக்கு வந்து தெரியாமல் போயிடுச்சு. அப்புறம் கூட வந்த மந்திரியெல்லாம் அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேளுங்க, அந்த சாபம் விட்டார் இல்லையா முனிவர், அவர்கிட்ட இருந்து பாவ விமோச்சனம் கேளுங்க அப்படின்னாராம். இந்த அவர் அதே மாதிரி சரிங்க மந்திரியாரே அப்படின்ட்டு, முனிவரே நான் தெரியாமல் வந்து தப்பு பண்ணிட்டேன், நீங்கள் தவம் செய்கிறீங்கன்னு தெரியாமல் உங்கள் தவத்தை கலைச்சிட்டேன், எனக்கு சாப விமோச்சனம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சரி ஓகே, ஒரே ஒரு நாள் நீங்கள் பன்னியாக இருக்கிறீங்க, உங்களை வந்து திருப்பி வெட்டிட்டா நீங்கள் திருப்பி அதே மாதிரி ராஜாவாக மாறிடுவீங்க, இதுதான் சாப விமோச்சனம், இது யாருக்கிட்ட நீங்கள் சொல்லாமல் செஞ்சுக்குங்க, உங்களை வெட்டின அடுத்த நிமிஷம் நீங்கள் ராஜாவாயிருவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாராம். ஆனால் நீங்கள் ஒரு நாள் பன்னியும் கொடுத்த சாபத்தை வந்து நான் மாற்ற முடியாது, ப ஒரு நாள் நீங்கள் பன்னியாக இருப்பீங்க, அடுத்த நாள் காலையில் உங்களை வந்து வெட்டிட்டாங்கன்னா நீங்கள் ராஜாவாக மாறிடுவீங்க, இதுதான் சாப விமோசனம்னு சொல்லிட்டாங்களாம். சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்ணும் சரின்னு சொல்லிட்டு எல்லோரும் என்ன பண்ணாங்களா, அரண்மனைக்கு திரும்பி போனாங்களாம். அரண்மனைக்கு போகும்போது வாயிற்காவலன்ட்டெல்லாம் சொல்லிட்டு ராஜா என்ன பண்ணிட்டாரா, ராஜாவோட ரூம்குள்ளே வந்து போயிட்டாராம். இது எல்லா விஷயமும் கூட வந்திருக்கிற மந்திரியார்கள், கூட வந்திருக்கிற காவலாளிகள் அவங்களுக்கு தான் தெரியும். தன்னோட ராஜாவோட பையனுக்கு வந்து என்ன தெரியாது, இந்த மாதிரி அவர் வந்து இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம அப்பா வந்து ராஜா வந்து பன்னியாக இருப்பார் அப்படின்னு வந்து தெரியாது.
தெரியாது.
அடுத்த நாள் காலையில் வெடிஞ்ச உடனே அவர் என்ன பண்ணாராம், காவலாளிகள் எல்லாம் மீறிட்டு அப்பா போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு இளவரசர் வந்து போனாராம்.
ம். ம்.
ராஜாவோட பையன் வந்து போகிறாராம்.
ம்.
காவலாளிகள் நீங்கள் உள்ளே போகக்கூடாது, உள்ளே விடமாட்டோம், உள்ளே விடமாட்டோம்னு காவலாளிகள் தடுத்தாங்களாம்.
ம்.
கடு தடுத்த காவலாளிகளையும் மீறி என்ன பண்ணிட்டாராம் இளவரசர், உள்ளே போயிட்டாராம்.
உள்ள போயிட்டாரு.
உள்ளே போனோடனே தெரியுமே, இந்த ராஜாவுக்கு தான் தெரியுமே, நாம் இன்னைக்கு பன்னிக்குட்டியாக இருக்க போகிறோம், இன்னைக்கு காலையில் வந்தோடனே நம்மளை வந்து வெட்டிடுவாங்க, வெட்டிட்டோம்னா நம்ம ராஜாவாக மாறிடும்னு ராஜாவுக்கு தான் தெரியுமே, நம்மளை வெட்டத்தான் வராங்க அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணிட்டாராம் அந்த பன்னிக்குட்டி ராஜா என்ன பண்ணிடுச்சு, என்ன பண்ணிடுச்சுன்னா கதவு ஜன்னலில் குதிச்சு ஓடிடுச்சான்.
என்ன பண்ணிடுச்சு?
ஏன்னா ஒரு உயிரை கொல்லுறோம் அப்படின்னு சொன்னால் அந்த உயிர் அந்த உயிர் என்ன பண்ணும், தப்பிச்சு ஓடத்தானே பார்க்கும். அந்த மாதிரி என்ன பண்ணிடுச்சு அந்த பன்னிக்குட்டி குதிச்சு ஓடிடுச்சான்.
ஓடிடுச்சு.
அப்புறம் தான் மந்திரியெல்லாம் ஒடியாந்து சொன்னாங்களாம், இளவரசர்கிட்ட வந்து சொன்னாங்களாம், இந்த மாதிரி அப்பா வந்து சாபம் வாங்கிட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம்.
ஆ.
அப்புறம் என்ன பண்ணாங்களாம், எல்லாத்துக்கும் வந்து கட்டளை இட்டாங்களாம். போய் அந்த பன்னிக்குட்டியை வந்து தொலைவி பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கட்டளை இட்டாங்களாம். ஊர் மக்கள் எல்லாரும் சரி தேடி கண்டுபிடிச்சாங்களாம். அப்புறம் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் பார்க்கும்போது ரொம்ப நாள் ஆயிடுச்சாம் கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த பன்னிக்குட்டியை. ரொம்ப நாள் ஆயிடுச்சாம். அப்புறம் அந்த பன்னிக்குட்டியை போய் பார்க்கும்போது என்னாச்சாம், பன்னிக்குட்டி வந்து இன்னொரு பன்னிக்குட்டியை கல்யாணம் பண்ணி நிறைய பன்னிக்குட்டி போட்டு வச்சிருக்குச்சாம். அப்புறம் அந்த ராஜ இளவரசர் என்ன பண்ணுவார், அதை வெட்டினா தானே என்னவா முடியும், ராஜாவாக மாற முடியும் இல்லையா அந்த பன்னிக்குட்டி.
இள
வெட்டுறதுக்கு போகும்போது அந்த இது சொல்லிட்டு அந்த பன்னிக்குட்டி, இங்கே பாரு இளவரசரே, நான் வந்து உங்கள் புது அம்மாவை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நமக்கு நிறைய தம்பி தங்கச்சி இதாக இருக்காங்க, நான் இந்த வாழ்க்கையே சந்தோஷமாக இருக்கிறேன், நீ இப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லிச்சான். இதுலேருந்து என்ன தெரியுது? ஒரு இடத்துலனாச்சு கஷ்டப்படுறதுக்கு ரெடியாக இருந்தோம்னா மட்டும்தான் பின்னாடி வாழ்க்கை நல்லாயிருக்கும். உடனே வெட்டியிருந்தா என்ன இருக்கும்? பன்னிக்குட்டி வெட்டியிருந்தா என்ன ஆயிருப்பார்? பன்னிக்குட்டி ராஜா ஆயிருப்பார்.
ராஜாவாயிருப்பார்.
ஆனால் வெட்டுற குட்டாரா அவரு?
ஆஹா.
ஆ, அதுதான், கஷ்டப்படும் போது கவலைப்படக்கூடாது.
வீடு.